ஹலோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் நல்லா டார்னிஷ் நல்லா ஜாஸ்தி படுத்தி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பித்தளை தட்டெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு வந்து வெளியிலேயே வச்சு நல்லா வந்து கருப்பு தனத்தை இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பஞ்சபாத்திர உதிரணி, இது தெரிஞ்சு எனக்கு ஒரு வருஷத்துக்கு மேலேயே தேய்ச்சிருக்க மாட்டா, அந்த மாதிரி ஒரு பழைய பஞ்சபாத்திர உதிரணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பழைய மணி. ஸோ இந்த மணி, இந்த பஞ்சபாத்திர உதிரணி, இந்த மாதிரி பூஜா பொருட்களை வந்து ஒரு லிக்விடு தயார் பண்ணி வச்சுருக்கேன். இந்த லிக்விடு போட்டு இது க்ளீனாக போகிறதா அப்படின்றத பார்க்க போகிறோம். இது நன்னா போனதுக்கப்புறமா இந்த லிக்விட் எப்படி தயார் பண்ணணும், இந்த லிக்விடோட என்னென்ன யூசஸ் அப்படின்றதையுமே இப்போ நான் உங்களுக்கு வீடியோலேயே சொல்கிறேன். வாங்கோ பார்க்க போகலாம். இப்போ வந்து இந்த பாத்திரம் இருக்குது இல்லையா, இந்த பித்த தட்டு இருக்குது இல்லையா, ஸோ இதில் நான் வந்து இந்த லிக்விடை வந்து கொஞ்சோண்டு விட்டுக்கிறேன். நான் விட்டுட்டேன் நான். ஸோ நான் நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்க்ரப்பர், இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வாங்கி வச்சுக்கோங்க. இது இப்படி க்ளீனாக போகிறதா அப்படின்றத நம்ம இப்போ வந்து இதில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா துளியோண்டு ஒரு அரை ஸ்பூன் சபீனா பவுடர் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த கருப்பாக இருக்கிற இடத்துல இது ஒரு வாட்டி மேலே போட்டு தேய்ச்சிடுறேன் நான். சபீனா போட்டால் அந்த அழுக்கெல்லாம் போகிறதான்னு பார்ப்போம். நல்லா ஆனால் ஒரு பளபளப்பை கொடுக்கறது சபீனா பவுடர் போட்டது. வந்து இந்த சொன்னேன்னா லிக்விடு இதை போட்டு வாஷ் தேய்ச்சதில் வந்து இதில் எல்லாமே அழுக்கு எல்லாமே இதில் எல்லாமே விட்டுட்டு வாஷ் பண்ணணும். ஆனால் இந்த மணி இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே தேய்க்காத ஒரு பாத்திரம். ரொம்ப நாள் தேய்க்காத பாத்திரத்தை ஸ்ட்ரைட்டாக இந்த லிக்விட் போட்டு தேய்ச்சேன்னா அவ்வளோ தூரம் ரிசல்ட்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, என்னோடய பழைய ஃபார்முலா வேணால் மைதா மாவு, உப்பு, வினிகர் இந்த மூணுத்தையும் போட்டு இந்த பாருங்க, நல்லா இங்கே பாருங்க, உப்பு வினிகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இந்த இடத்துல இதை கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஊற வைப்போம். அதே மாதிரி இந்த மணியுமே பார்த்தேன்னா நான் வந்து இந்த மைதா மாவு உப்பு வினிகர் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறமா இந்த ப்ரெஷ்ஷை போட்டு தேய்ச்சிட்டு கடைசியில் இந்த லிக்விடையும் போட்டு ஒரு வாட்டி தேய்ச்சோம் அப்படின்னா அழுக்கு நன்னா போகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணியை வந்து இந்த மைதா மாவு உப்பு வினிகர் சொல்யூஷன் போட்டு ஊற வச்சுருக்கேன். நான் தேய்க்கிறேன் பாருங்க. தேய்ச்சோன்னே எப்படி அழுக்கு போகிறது பார்த்தீங்களா, தெரியாதா உங்களுக்கு? பார்ப்போம், தேய்ச்சிட்டு வந்து பார்க்குறேன், காட்டுறேன் உங்களுக்கு.
ஃபில்டர் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு வாட்டி இது எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு ஒரு வாரத்துக்கானா கூட அந்த கரை அப்படியே மாறாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில்டர் வாட்டர் எடுத்து வச்சுருக்கோம். இதை ஒரு வாட்டி அப்படியே முக்கி எடுத்துருவோம், அவ்வளோதான். கொஞ்சம் அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துருவோம். ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா, இது சூப்பராக ரெடி ஆகிடுது. இதை ஒரு துணியை போட்டு நல்லா தொடச்சதுக்கு அப்புறமா நான் எப்பப்போ என்னென்ன லிக்விட் யூஸ் பண்ண போகிறேன்னு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன் பாருங்க. இப்போ இந்த லைவ் எக்ஸ்பெரிமெண்டேஷனோட ரிசல்ட் பார்க்குற டைம் ஆகிடுது. இப்போ நம்ம தேய்ச்ச பாத்திரம்லாம் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிருக்கு பாருங்க. துணியை போட்டு நான் தொடச்சிட்டேன், எல்லாமே வந்து நல்லா பல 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 பலன்னு ஜொலிக்கிறது. லைட்டுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த பெரிய தாம்பாளமுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் நீட்டாக போயிடுது. ப்ளஸ் மணியோடைய இண்டு இடுக்கு இதெல்லாம் அவ்வளோ கருப்பு பிடிச்சிருந்தது. இந்த இண்டு இடுக்குமே பார்த்தீங்கன்னா நல்லாவே போயிடுது. இன்னும் நாலு பழம் நம்ம டெய்லி இதெல்லாம் வந்து தேய்ச்சோம் அப்படின்னா இன்னும் சூப்பராகவே போயிடும். அதே மாதிரி இந்த பஞ்சபாத்த உதிரணியுமே பாருங்கோ, உதிரணியில் இருக்கிற எல்லா சின்ன சின்ன டைமென்ஷன்ஸ் எல்லாமே வந்து பளிச்சுன்னு விட்டுருக்கு. அதே மாதிரி இந்த உள்ளே இருக்கிறதுமே நீட்டாகவே போயிடுது. ஸோ இப்போ நான் ஒரு சின்ன விஷயம் இதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, இந்த லிக்விடை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இந்த லிக்விட் என்ன, ஒன்றுமே கிடையாது. இந்த லிக்விட் என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பு வந்து டிஷ்வாஷிங் சோப்பு, ஒரு கப்பு வினிகர், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு Lemon Salt, 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து baking soda or cooking soda, எதனாலும் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணால் நல்லா பொங்கி வழியும். ஸோ பெரிய பாத்திரமாக போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஃபனலை ஊற்றி இந்த மாதிரி பாட்டிலில் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா, நித்தியப்படி நம்ம பித்தளை பாத்திரங்கள், வெண்கல பாத்திரங்கள், செப்பு பாத்திரங்கள் அந்த மாதிரி, பட் வெள்ளி பாத்திரத்துக்கு இது வந்து சரியாக வராது. வெள்ளி பாத்திரம் நான் தனியாக இன்னொரு வீடியோவே போடுறேன். ஸோ வந்து இதை வந்து வச்சு என்னென்னலாம் யூஸ் பண்ணலான்னா, இப்போ வந்து டெய்லி பஞ்சபாத்திர தண்ணி சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்குலாம் தேக்காத இருந்தீங்கன்னா ஒரு வாட்டி புளியும் உப்பையும் போட்டு தேக்க வேண்டாம். ஸோ டக்குன்னு வந்து இந்த லிக்விடை போட்டு ஒரு வாட்டி அப்படி தேய்ச்சோன்னா பளிச்சுன்னு ஆகிடும், விட்டுடும், டக்குன்னு விட்டுடும், லேசாக டார்னிஷ் விட்டுடும். இப்போ நான் இந்த இதிலெல்லாம் வந்து நம்ம வந்து இதை ஸ்ட்ரைட்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கை வலிக்க தேய்ச்சா தான் போகும். ஸோ அதை சிம்பிளாக பண்ணுறதுக்கு நான் முன்னாடியே மைதா மாவு, உப்பு, வினிகர் அப்படின்ற ஒரு ஃபார்முலா இருக்குது. அதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்து அதை நல்லா இது மேலே ஒரு கோட்டிங் மாதிரி போட்டுட்டு ஒரு நல்லா இந்த மாதிரி ஒரு கம்பி நாரை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். கம்பி நார் பயன்படுத்தி நல்லா தேய்ச்சோம் அப்படின்னா பளிச்சுன்னு விட்டுடும், சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறமா நல்லா நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து வேறு மேற்கொண்டு நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, என்கிட்ட வந்து இந்த மைதா மாவு உப்பு வினிகர் இல்லை, என்கிட்ட சிட்ரிக் ஆசிட் இருக்குது அப்படின்னா சிட்ரிக் ஆசிடை வந்து ஒரு 2-3 ஸ்பூன், அதாவது லெமன் சால்ட்டை 2-3 ஸ்பூன் வந்து தண்ணியில் விட்டுண்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி சின்ன சின்ன ஆப்ஜெக்டாக இருக்கும், ரொம்ப சின்ன சின்ன சுவாமி விக்கிரகங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப மைன்யூட்டாக க்ளீன் பண்ண முடியாது. அப்போ அந்த கம்மினார் பயன்படுத்துறதை விட அதுக்கு வந்து நீங்கள் தனியாக ஒரு ப்ரெஷ்ஷு தனியாக வந்து சுவாமிக்கு தனி தேய்க்கிறதுக்கு ஒரு ப்ரெஷ்ஷு மாதிரி வச்சுட்டு அந்த லிக்விடில் 20 நிமிஷம் ஊற போட்டுட்டோம், அதுலேருந்து எடுத்து அந்த சபீனா போட்டு அந்த ப்ரெஷ்ஷை வச்சு புது ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சேன்னா அதுவும் சூப்பராக விட்டுடும். அது ஒரு டிப்ஸ் ஆச்சா. அடுத்தது வந்து ஒரு ஒரு வாட்டி நான் மைதா மாவு உப்பு வினிகர் போட்டு தான் தேய்ச்சிட்டு இருந்தேன். என் கை ரொம்ப அது வந்து அப்ரேசிவ் ஆகி ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடுது. ஸோ அதனால இந்த ஃபார்முலா வந்து கண்டுபிடிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை நான் வந்து கற்றுனதை வந்து Radha Rama Rao அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலில் வந்து கற்றுண்டது தான். எங்கேருந்து எந்த விஷயம் கற்றுண்டாலும் அதை ஓப்பனாக நான் கிரெடிட்ஸ் கொடுத்துருவேன். அது என்னோடய பழக்க வழக்கமே. அண்ட் முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனில் வந்து சின்ன சின்ன பல்லி, எறும்பு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து உள்ளே வந்துட்டே இருக்கும். சமையல் பண்ணால் அதெல்லாம் அந்த மாதிரி வரும்போது அதை தவிர்க்கிறதுக்கு வந்து இந்த லிக்விட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லிக்விடை வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சோண்டு துளியோண்டு எடுத்து நல்லா மேடை மேலே அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சிட்டு ஒரு துணியை போட்டு நல்லா ஒட்ட 2 வாட்டி தொடச்சி எடுத்துட்டு, நான் எப்போது தேங்காய் எண்ணெய் மிக்சர் போடுவேன் இல்லையா, அதையும் போட்டு தொடச்சி எடுத்தேன்னா தேங்காய் எண்ணெய்க்கும் எறும்பு வராது, மேடையிலையும் எறும்பு வராது, நம்ம சமைக்கிற பதார்த்தத்துலேயும் எந்த விதமான பூச்சியும் வராது. இந்த பாச்சான் அந்த ஜிங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஜிங்கு கூட நான் பல பல பலான்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயுமே இது இந்த லிக்விடை போட்டு நீங்கள் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டே அப்படின்னு சொன்னால் சூப்பராக வந்து அது பளபளப்பும் கொடுக்கும். அதே சேம் டைமில் வந்து நீட்னஸும் இருக்கும். அந்த போகிற பேசேஜ்லையுமே வந்து உங்களுக்கு அந்த கரப்பாம்பூச்சி பாச்சாலாம் தங்காமல் இருக்கும். இது ஒரு அழகான டிப்ஸு. இதனால் இந்த லிக்விடு வந்து பித்தளை பாத்திரத்துக்கு மட்டும் கிடையாது, பாக்கி இருக்கிற ரொம்ப எண்ணெய் பிசுப்புக்கார பிடிச்ச பாத்திரங்கள் எதுக்குமே இதை நம்ம இதை வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா பளபளன்னு விட்டுடும். அதனால தான் நான் இதை வந்து என்னோடய கிச்சனில் வந்து இதை மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இது இல்லாமல் நார்மலாகவே நான் வந்து சோப் பாரை போட்டு தான் தேய்ப்பேன். சோப் பார் போட்டு தான் இதை வச்சு நான் பாத்திரம் தேய்க்க மாட்டேன். சோப் பார் போட்டு நார்மல் பாத்திரம் தேய்ச்சா சூப்பராக விட்டுடும். சபீனா வந்து இப்போ வந்து ஒரு வாட்டி சமரைஸ் பண்ணுறதுக்கு, Sabina is for small small items. ரொம்ப கரை பிடிச்சி ஒரு மாதிரி ரொம்ப அழுத்தமாக பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த லிக்விட்லாம் போட்டு தேய்ச்சதுக்கப்புறம் மேலே ஒரு வாட்டி சபீனா போட்டு வாஷ் பண்ணினா க்ளீன் ஆகிடும். ஃபில்டர் வாட்டர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக நீட்டாக விட்டுடும். அந்த திருப்பி அந்த ஆக்சிடேஷன்றது கொஞ்சம் நாள் கழிச்சு தான் வரும், வரவே வராதுன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் நாள் கழிச்சு தான் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய தகவல்களை வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப ஒரு லென்த்தியான வீடியோ தான், எனக்கு நல்லாவே தெரியும். பட் இது ஒரு லைவ் எக்ஸ்பெரிமெண்டேஷன் வீடியோ. ஸோ இது உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் இன்னொரு வீடியோவில் நல்லபடியாக சந்திப்போம். பாய்.